டாக்டர், ஒரு எலும்பு கூடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? எப்படி உடஞ்சிருக்கு? அந்த எலும்பு ஓப்பன் ஃப்ராக்சரா? ஓப்பன்னா எலும்பு உடஞ்சி சதையை கிழிச்சிக்கிட்டு வெளியே வந்துருச்சா, இல்லை உள்ளேயே சதையை கிழிக்காமல் உடஞ்சிருக்கு, அது பேர் க்ளோஸ் fracture. இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலாகவும் ரொம்ப மெடிக்கலாகவும் போயிடும். ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று நோயாளியோட வயசை பொறுத்து இருக்குது, ஒன்று ஒன்று அந்த எலும்போட சைஸை பொறுத்து இருக்குது. பெரிய எலும்புகள் இருக்குது பார்த்தீங்களா, தொடை எலும்பு எல்லாம் கூடுறதுக்கு ஆறுலேருந்து எட்டு வாரம் ஆகும். கை எலும்பு, கால் எலும்பு இது கூடுறதுக்கு உங்களுக்கு நாலுலேருந்து ஆறு வாரம் ஆகிடும். விரல்களும் பாதங்களும் அது கூடுறதுக்கு உங்களுக்கு மூணுலேருந்து நாலு வாரம் ஆகும். இருபத்தஞ்சிலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு இயல்பாக நார்மல் bone செட்டிங் டைம்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க இவங்களுக்கு நல்லாவே இன்னும் ஃபாஸ்ட்டாகவே கூடிடும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் முன்னாடியே கூடும். அதே மாதிரி வயதானவர்களுக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து இன்னொரு ரெண்டு வாரம் சேர்ந்து ஆகிடும். எலும்பு கூடுறது தான் இந்த டைம். அதுலேருந்து அந்த எலும்புக்கு நம்ம வெயிட் கொடுக்கணும், ஓடணும், குதிக்கணும், கையை ஊனி எந்திரிக்கணும், அதாவது வெயிட் தூக்கணும், கடினமான வேலைகள் செய்கிறதுக்கு மூணு மாதம் ஆகிடும்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.